ஹாய் காய்ஸ், இந்த வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னாக்கா, நம்ம மாரியம்மன் செட் வந்துட்டு இன்னைக்கு இறங்குது. ஸோ என்னென்ன வேஷம் சொல்லி கட்டுறாங்கன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதுக்கப்புறம் என்னென்ன வேஷம் எப்படி எப்படி கட்டணும்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்குறீங்க. ஸோ நிறைய பேருக்காக அந்த வீடியோ வந்து போஸ்ட் பண்ண முடியல. ஸோ இந்த செட்டில் வந்துட்டு என்னென்ன வேஷம் இருக்கோ, ஸோ எல்லாத்தையும் எப்படி கட்டுறேன்னு சொல்லி காமிக்கிறேன். சரி வாங்க, எப்படி கட்டுறாங்கன்னு சொல்லி பார்க்கலாம். எல்லா சாமியும் வந்துட்டு வேஷம் கட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. நீங்கள் பார்த்தீங்கனாலே நல்லாவே தெரியும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காளிசாமிக்கு வந்துட்டு நம்மளை தான் வந்துட்டு ஜடை வைக்க கூப்பிட்டுருந்தாங்க. நம்ம போயிட்டு வந்துட்டு ஜடையை வச்சுட்டு முன்னாடி முடி இழுத்து விட்டுருந்தாங்க. காளிசாமிக்கு ஜடை வைக்கும் போது இருந்த சந்தோஷமும் நிம்மதியும் வந்துட்டு எனக்கு சொல்றதுக்கு வார்த்தைகளே இல்லை. அவ்வளோ நிம்மதியும் சந்தோஷமா இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம காளிசாமிக்கு நம்ம தாங்க மூஞ்சிக்கு வந்துட்டு சாயம் பூசணும். சாயம் பூசும் போதும் பாருங்க எவ்வளோ அழகு பாருங்க. எனக்கு சொல்றதுக்கு வார்த்தைகளே இல்லை. நிறைய பேர் கேட்டிருந்த அம்மன் வேஷத்தை நீங்கள் பார்க்கலாம். இங்கே பார்த்தீங்கனாலே உங்களுக்கு நல்லாவே தெரியும். நான் அம்மன் வேஷத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா குரங்கு வேஷம், நேற்று சொல்லியிருந்த கிறுக்கு வேஷம் போட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம தாடகம்ம வேஷம், நிறைய பேர் கேட்டிருந்த வேஷம் இதில் பார்த்தா தெரியும். அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா செங்காளி வேஷம் நீங்கள் பார்க்கலாம். எவ்வளோ அழகு பாருங்க, அலங்காரம் அவ்வளோ அழகாக பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் வந்து அம்மன் வேஷம் பார்க்கலாம். அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ஊர் சாமிங்க எல்லாமே நம்ம ஊருக்குள்ளே செட் அடிக்கிறதுக்காக நீங்கள் இறங்கியாச்சுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா போகிற வழியில் ஒரு வீட்டில் வந்துட்டு ஜூஸ்லாம் கொடுத்தாங்க. ஸோ ஜூஸ்லாம் நம்ம வந்துட்டு நல்லா குடித்தோம். ஏன்னா நட்ட நடு வெயில் ஆகி போச்சு. ஸோ தொண்டை தாகத்துக்கு வந்துட்டு நல்லா வத்தன மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறம் மேலே வந்துட்டு ரூம் மேலே இருந்தாலும் பரவாயில்ல, நான் வந்து சாமி வந்துட்டு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு அருளோட வந்துட்டு சாமி வந்துட்டு மேலே போனாங்க. அதுக்கப்புறம் ஒரு ஒரு வீட்டில் வந்துட்டு நம்மளை வந்துட்டு நல்லா காலெல்லாம் கழுவிலாம் வரவேற்றாங்க நல்லா. அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா சாமி வந்துட்டு நம்ம வீட்டுக்கே வந்துட்டாங்க. ஸோ நம்ம வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் நம்ம வந்துட்டு நவதானியம், அதுக்கப்புறம் வந்து நெய்லாம் வந்துட்டு தீச்சட்டில் ஊற்றுனோங்க. அதுக்கப்புறம் நம்ம திருநீர் வாங்கினதுக்கப்புறம் சாமி வந்துட்டு கிளம்பிட்டாங்கங்க.